யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளும் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட ஜீவமன்னா, ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. சங்கீதம் 105-ல் 3வது வசனம் சொல்லுகிறது. அப்போ எப்படி நாம் கர்த்தரை தேட வேண்டும்? இதுவரைக்கும் தேடிக்கொண்டு தானே இருக்கிறேன், எப்படி தேட வேண்டும் என்று கேட்கிறீர்களா? தேட வேண்டுமாம். எப்பொழுது? கண்டடையத்தக்க சமயத்தில் தேட வேண்டும். கண்டடையத்தக்க சமயத்தில் தேட வேண்டும். அவர் சமீபமாயிருக்கும்போது ஆமீன் அவரை தேட வேண்டும். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. அது மட்டுமல்ல, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் அகப்படுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாம் கேட்கும் போதும் தட்டும் போதும் தேடும் போதும் அவர் நம்மை மகிழ்விக்கிறவராயிருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அப்போ எப்படி அவரிடத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை புகழ்ந்து பேச வேண்டும். அவருடைய நாமத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமென். அவருடைய செய்கைகளை அதிசயங்களை பிரசித்தப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை, ஆமென், ஸ்தோத்திரம், நம்முடைய இருதயத்தை மகிழச் செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, ஆமென், இந்த சத்தியத்தின்படி என்னை அர்ப்பணிக்கிறேன் டேடின்னு சொல்லுங்க. உங்களுக்காக ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கலந்து கொண்ட இதை கேட்கிற யாவரும் ஆமென் உம்மை தேடுகிறவர்களாய் உம்மிடத்தில் இருதயத்தோட மகிழ்ச்சியாய் இருக்கிறவர்களாய் காணப்பட தேவன் கிருபை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.